சரியான இரைச்சல் ஆகடா பாருங்க, நூற்றா தள்ளுதான் சரியான வெள்ளம். நிரம்பி வழியும் Thondaimaanaaru பாலம் எப்படி வழியுதுன்னு பாருங்க. சரியான தண்ணி வந்துட்டுதான்.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் Thondaimaanaaru பாலம் வந்து கடந்த 2 நாட்களாக பெய்த கடும் மழை காரணமாக வெள்ளம் நிரம்பின நிலையில் அந்த பாலத்தினுடைய கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம்.
எல்லாம் இஞ்சால வயல் இல்லை, இஞ்சாலேருந்து தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. சரியான தண்ணி வந்து வெள்ளம் வந்து. இது வந்து பலாலி ரோட்டுக்கு வருது இந்த ரோட் வந்து. உச்சி பாருங்க வெள்ளத்தை பாருங்க. மாணிக்க இடைக்காடர் வீதி. இப்படி எஞ்சால போனால் பலாலிக்கு போகலாம், அப்படி எஞ்சால போனால் சன்னதி கோயிலுக்கு போகலாம். நாங்கள் இப்போ சன்னதி கோயில் நோக்கி போய் கொண்டிருக்கோம். பாருங்க வெள்ளத்தை, சரியான வெள்ளம் வந்து. மறுபடியும் சரியான வெள்ளம் வந்துட்டு சரியோ.
பாருங்க, நிரம்பி வழியும் Thondaimaanaaru பாலம் எப்படி வழியுதுன்னு பாருங்க. சரியான தண்ணி வந்துட்டுதான்.
பாய்ச்சல பாத்தியலோ சரியா பாய். இது பாருங்க, அந்த கதவெல்லாம் உயர்த்தி விட்டுருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு 3 கதவு இதில் உயர்த்தி விட்டு கிடக்கு. அங்கால இடையில ஒரு 4, மற்ற கோயிலுக்கு பக்கத்தையும் உயர்த்தி விட்டு கிடக்கு. அதையும் பார்ப்போம் இருக்கா வாங்க. நிரம்பி வழி இது பாருங்க, ஃபுல்லாக வெள்ளம் எல்லாம் அப்படியே நிரம்பிட்டு எவ்வளோ வெள்ளம் கொண்டு பாருங்க. நேற்று என்ன, நேற்று காலமாக வந்து இந்த கதவெல்லாம் திறந்து விட்டு தான் பாருங்க. இஞ்சல் பக்கம் சரியான வெள்ள நீர் வந்து நிரம்பிட்டுது. சரி, நிரம்பி பாஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் இப்படி வெள்ளம் பெறையில் ஒரு கொஞ்ச நாளுக்கு முதல் போட்ட வீடியோவில் இவ்வளவு வெள்ளம் பெறையில் இந்த முறை சரியான வெள்ளம் நிறைஞ்சிடுது பாருங்க. கொஞ்சம் பாருங்க, சரியாக பாஞ்சு கொண்டு இருக்குது. இவ்வளோ ஒரே வெள்ளக்காடாக தாங்கடா பாருங்க. மழை விட்டு விட்டு பெஞ்சு கொண்டு இருக்குது. ஒருக்கா வெயில் அடிக்குது, ஒருக்கா மழை பெய்யுது. ஆனால் சரியான வெள்ளம் தான். சரியான மழை வந்துடுதா? சரியான இரைச்சல் ஆகடா பாருங்க, நூற்றா தள்ளுதா. சரியான வெள்ளம் வந்துட்டு இரவு பெய்த மழையோட இன்னும் வெள்ளம் கூடிட்டுது. இது வந்து நேற்றைக்கு இந்த கதவு திறந்து விட்டா சொல்லினோம். எப்படி பாயுதுண்டு பாருங்க. என்ன பாய்ச்சலண்டு பாருங்க.
அதுலேயும் ஒரு 4 கதவு திறந்து கிடக்கு. அங்காலயம் அங்கே கோயிலுக்கிட்டேயும் ஒன்று 2 3 திறந்துருக்குது போல கிடக்கு. இதில் ஒரு 4 கதவு திறந்து கிடக்கு. அப்படி இஞ்சால ஒரு 3 கதவு. எல்லா பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா வெள்ளம் அப்படியோ நிறைஞ்சிட்டுது. இந்த வெள்ளம் எல்லாம் அப்படியோ இந்த மதகால பாஞ்சு மற்ற பக்கத்துக்கு வருது. 2 3 தான் முடி கிடக்கு. இந்த ஆற்றுல வந்து மீன்களை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ புல்லுகள் பறந்து கொண்டு இருக்குன்னு பாருங்க. கொக்குகள் புல்லுகள் எல்லாம் இருக்குது. இஞ்சால் பக்கத்தில் பாருங்க, இந்த கோயில் சைட்டில் இருக்கிற இதில் வந்து 2 கதவு திறந்து கிடாக்கு. எப்படி பாயுதுண்டு பாருங்க. கடும் பூகமாக தான் இருக்குங்க.
மற்ற கதவுகள் எல்லாம் பூட்டினபடியாக கடும் வேகமாக தான் கிடக்கு. சன்னதி கோயிலில் வந்து இந்த மக்கள் குளிக்கிற இடம், ஆற்றுல குளிக்கிற இடம் பாருங்க. எல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் நிறைஞ்சு பாயுது. அதனால் இந்த கயிறு போட்டு தடுத்துருக்கணும். இதில் வந்து இறங்கி குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. பாலத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் ஆற்றினுள் நீராடுவது ஆபத்தானது. கயிறு போட்டு எல்லாம் கட் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. இந்த வெள்ள நீரோட வந்து முதலையெல்லாம் பெறக்கூடும். சரியோ, இதுக்குள்ள சில விட முதலையில எல்லாம் இருக்கக்கூடும். அதனால் சரியான ஆபத்தான பிரதேசம் இது. சரியோ, ஆற்றுல இறங்கி நீராடுறதுன்றது குளிக்கிறதுன்றது வந்து ஆபத்தான விஷயந்தான். கோயிலுக்கு வராக்கள் வந்து ஆற்றுல இறங்கி நீராடுறதை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் நல்லா தவிர்த்து கொள்ளணும். ஏனெண்டா ஆபத்தானது. சரியோ, கடும் வேகமாக பாயுது பாருங்க.